ஹலோ காய்ஸ், கேமரா எங்கே இருக்கும்? சரி, ஹலோ மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கோழிக்கறி வச்சு சாப்பிட போகிறோம். அது எப்படின்னு இப்போ பார்ப்போம் வாங்க. தப்பாக பேசணும், சரி வாங்க பார்ப்போம். அப்படி நேராக இன்னைக்கு கோழி வெட்ட போகிறோம். நான் தான் வெட்ட போகிறேன். கோழி நம்ம தான் போட போகிறோம். எங்கள் பாட்டி ஷூட் எடுக்க போகிறோம். ஆனால் கோழி அறுக்கிறது வராது மக்களே, இல்லைன்னா நம்ம ஜெயிலு. கேமரா எங்கே இருக்குது? பெஸ்ட்டு விளாக் அப்படி தான் இருக்கும். எங்கள் பாட்டி இங்கே இருக்குது. கோழியை காலையிலே கட்டி போட்டாச்சு எங்கள் பாட்டி. எப்படி எல்லாமோ எடுக்க பார்த்தீங்களா மக்களே. நம்ம அறுக்க போகிறது இதை தான். இதுதான் இன்னைக்கு நம்மளுக்கு குழம்பு. இது வேற ஒன்று கொடைச்சல் விடு மக்களை. இப்போ நம்ம அறுக்க முன்னாடி சட்டை கலத்திடணும். அப்போ தான் கொஞ்சம் ஒரு மாதிரி வீரம் வரும். ஆ கைஸ், இப்போ நம்ம கத்தி தீட்ட வரோம். ஆ அப்படியே பாருங்க. சரியா, எங்கள் பாட்டி தான் கேமரா பிடிக்க அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா ஜெனி தூங்கிட்டு இருக்கான். ஆ இப்படி இப்படியாக தீட்டணும்.
அந்த பக்கம் அந்த பக்கம் தீட்டு.
ஏங்காச்சு கத்தி நல்லா கத்தி கொண்டு வான்னு பார்த்தா கைஸ் அப்படி இப்படின்னு எடுத்தாச்சு. சேவல் இங்க வா அப்படி இப்படின்னு எடுத்தாச்சு. இனி போய் இதை குழம்பு பண்ணி சாப்பிட போகிறோம். சிக் பொரிச்சு பொரியல் கொஞ்சம் கறி கொஞ்சம்னு வைக்க போகிறோம். மக்களே குறுந்தட்டி வாங்கியாச்சு. என்னங்க டூல்ஸ் காட்டக்கூடாது இந்த கத்தி இதெல்லாம் கத்தி காட்டலாமா எப்படி எனக்கு தெரியாது. தெரிஞ்ச எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஸ்பாட்டை லைட்டாக காட்டி தரேன் உங்களுக்கு. இதான் நம்ம போட போகிற ஸ்பாட்டு. அந்த மஞ்சள் பையில் தான் எல்லாத்தையும் வைக்க போகிறோம். நம்ம சேவலை துட்டிக்கி எங்கன்னு பார்ப்போம். காத்தோட்டமாக இருந்து வெட்டுவோம் சரிங்களா. இது வாரத்துக்கு ஒன்று ஒன்றா இருக்கலாம். ஸ்பாட்டு கொள்ளாமாடே, ஸ்பாட்டு கொள்ளாமா. கத்தி சேவல் சிட்டப்பு, நம்மளுக்கு ஒரு சிட்டப்பு செட்டுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எங்கள் பாட்டி அருவாமனை எல்லாம் எடுத்துகிட்டு வர பாருங்க. என்ன பாருங்க, அருவாமனை கட்டை எல்லாம் எடுத்தாச்சு.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
காய்ஸ் இங்கே பாருங்க, சேவல், அடுத்தது அந்த கட்டை, அருவாமனை, கத்தி, குறுந்தட்டி. குறுந்தட்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் குனிஞ்சு இருந்தே வெட்ட முடியாது. அதனால தான் குறுந்தட்டி வாங்கியாச்சு. இனி ஜம்முன்னு வெட்டுவோம் சரியா. வெட்டியது வீடியோவில் வராது. வெட்டியது நம்ம வீடியோவில் போட்டோன்னா நம்ம மற்ற இங்கே இருந்துட வேண்டியதான். ஏங்க தெரியும்னு நினைக்கேன். அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு வர வேண்டியது வரும். சரி வேண்டாம், நான் உரிச்சிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணி. என் பாட்டி இருந்தாச்சு. எதுக்குன்னா நம்ம எப்படி வெட்டியோம் அப்படி இப்படின்னு பார்க்க. ஜம்முன்னு இருந்தாச்சா?
ம் சரியாச்சு, தொடங்கிடுவோமா? மக்களே, ஃபைனலி கோழியை உரிச்சாச்சு. உரிக்கிறதை நம்ம காட்டினா தெரியும் உங்களுக்கு. அதனால சிக்கனை உரிச்சாச்சு. இனி பீஸ் பீஸாக வெட்டி நீட்டாக எங்கள் பாட்டி கழுவிடுவா. நீட்டாக கழுவிட்டு நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம் கைஸ். இன்னைக்கு ஒரு புடி மக்களே சிக்கன் கழுவியாச்சு. இனி நம்ம குக்கராக மாற போகிறோம். இப்போ பாருங்க, நம்ம தட்டி தட்டாச்சு, தட்டக்கூடாது.
மிளகு எங்கட இங்க வைல
முதல்ல இது
அந்த அதில் சிக்கன் பொடி
என்ன பொடி?
கரம் மசாலா,
போடு.
சிக்கன் பொடி. சிக்கன் பொடி, மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு கரண்டி, ஒரு அது ஒரு புள்ளி போட்டுக்கோங்க.
சிக்கன் பொடி.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்க வத்தல் எவ்வளோ ஆச்சு?
ஒரு கரண்டி, ஒரு ஒரு ரெண்டு கரண்டி காணாது.
ஒரு கரண்டி வத்தல்,
என்ன
ஒன்றரை கரண்டி, சரியா? ஒன்றரை கரண்டி வத்தல். இவ்வளோ சிக்கனுக்கு நாங்கள் இதை பொரிக்க போகிறோம்.
என்ன இந்த கொஞ்சம் போட்டு
மல்லிப்பொடி எத்தனை கரண்டி?
மல்லி பொடி போடக்கூடாது சிக்கனுக்கு.
அப்போ இது என்னது?
கொஞ்சம் சிக்கனுக்கு பவனமா என்ன
சிக்கனுக்கு பவுனமா என்ன பொடி?
சிக்கன் பொடின்னு சொல்லி
சிக்கன் பொடி. நானும் மல்லி பொடின்னு நினைச்சிட்டேன், சிக்கன் பொடி. ஆ அடுத்தது உப்பு, தேவையான அளவு உப்பு.
உப்பு தரேன். நீ
இதை போட்டுற வேண்டியதான். அடுத்த வாரம் எங்கள் பாட்டி சொல்லியாச்சு, அடுத்த வாரம் போடணும்னு. உப்பு உப்பு காட்டாச்சு. உப்பு ஒரு கரண்டி, இல்லை இல்லை அரை கரண்டி, சாரி அரை கரண்டி.
இவன் இவ்வளோ உப்பு போட்டிருக்கா.
இவ்வளோ சிக்கன் இருக்குல்ல, தாராளம் வரசன்மா நல்லா கையை போட்டு கலாரி விட்டுறணும்.
அது எடு வரசு வரசு.
இந்த பயலை எதை எடுக்க சொன்னால் எதை எடுத்து வச்சிருக்கான் பாருங்க. நல்லா ஒரு பதத்துக்கு எல்லாமே ஒரு நிறத்துக்கு வர மாதிரி கிளறி விட்டாச்சு. பாருங்க மசாலாவை. அது கூட தேவையான அளவு சிக்கன் பொடியா,
ஆமாம்,
ஏ அப்பா,
இதுவும் எங்கேருந்தோ எடுத்துகிட்டு வந்த சிக்கன் பொடி. ஏ அம்மா மக்களே, காரசாரமாக இருக்க போது எவ்வளோ பொடி பாருங்க.
இங்கே இருந்து வா போடு, கொஞ்சம் தாரேன்.
உப்பு கம்மி இல்லை ஆச்சு அப்போ. ஆ உப்பு கொஞ்சம் போடு. உப்பு கம்மி ஆயிரும் மக்களை இவ்வளோ பொடி போட்டால். எரிப்பு தான் நிறைய இருக்குமே தவிர உப்போட எஃபெக்ட் இருக்காது. அதனால உப்பு காகரண்டி, காகை உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஐயோ பறந்து போ.
கிறுக்கு பாரு.
சரி, இதை இப்போ மலைச்சாரல் போல தூவிக்கலாம்.
நான் என்ன சுவார கொண்டு போடுவோம். அவ்வளோ விரைவி வை போடல, அப்படி போட்டுட்டு வரசு
இங்கே
கீழே வச்சு வர, கீழே கீழே வச்சுக்கிட்டு வர.
கீழேயா
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி பொரியல் இன்னைக்கு எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ வந்துடும்.
நல்லா நல்ல விறகு துண்டெல்லாம் உப்பு மிளகு எல்லாம் அப்படித்தான்.
ம் ஏ இன்னொன்று காட்ட மறந்துட்டேன். இதுதான் மக்களே மாங்காய், கோழியோட மாங்காய். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க என்னன்னு.
மாங்காய் இடம் மாங்காய்
மசாலா நல்லா ஊறணும் மக்களை. இனி நல்லா தடவிட்டோம்னு நினைக்கிறேன்.
கொண்டா மூடி வச்சுட்டு கஞ்சி தீர பார்த்து
இனி எப்படி தெரியுமா நம்ம நம்ம இதெல்லாம் பார்ப்போம்ல, என்னது குக்கிங்ல
இங்கே ஓட்டடா இங்கே தட்டுங்க.
மாங்காய் துள்ளு, மாங்காய் துள்ளு காய் தனியா. சரி எங்க பாட்டி நீ அதை இது பண்ண போறா.
இப்போ இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஊற வைக்கணும் கொஞ்ச நேரம். பொரிக்கிறதுல கூடனாச்சு நான் வச்சாச்சு.
ஆட்டம்
மூடி வைப்பான்னு நினைக்கிறேன். மூடி வச்சாச்சு.
இன்னும் கொஞ்சம் ஊற வச்சுட்டு பொரிப்போம்.
ஊற வச்சுட்டு இனி தொடரும் மக்களே. நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பில் சோறு வேவுது. இனி ஊறின அப்புறம் நல்லா சிக்கனு அந்த மசாலாவில் ஊறின அப்புறம் சூப்பராக பொரிச்சிடலாம். சரிங்களா? பொரித்து எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணுறேன். இப்போ பாருங்கள், சாப்பாடு வேவுது. எப்படி இதை திருப்பணும்? சாப்பாடு வேவுது பாருங்க. எப்படி ப்ரோ இதை திருப்பணும்? என் பாட்டியை பாருங்க அங்கேருந்து பார்க்கா. இந்த பையன் என்னத்தை பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் இனி சூடானோன்னா சிக்கனை தூக்கி உள்ளே போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். மசாலாலாம் வந்துட்டு ஆ போடு நீ.
அப்புறம் கொண்டு போறேன்.
என் பாட்டி என்ன திக்கி ஆகிட்டேன் வீடியோ எடுக்க. அது என்ன ஆச்சு உள்ள கிடக்கு?
இஞ்சி.
இஞ்சி போட்டியா?
ஆமாம், கிடக்கு.
சிக்கனை எண்ணெயில போட்டாச்சு மக்களே. சிக்கன் எப்படி வேவு பத்தியலா? கத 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 கதன்னு வேவட்டு வேவட்டு. உன் கை பக்குவத்தை பார்க்கணும் என்னைனா. போதுமா? சரி மக்களே, நல்லா கத கதன்னு வேவட்டு. வெந்து முடிஞ்சாலும் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ ஆகும். இங்க பாருங்களா,
மக்காளே
நில்ல மக்களே
ஆக்கிருங்க ஆச்சு. என்ன பாரு, இவதான் மாக்கு
மக்களே இப்ப பாருங்க, என்ன பாருங்க, இவங்க பேச விட மாட்டேங்க. சாப்பாடு, மீன் குழம்பு, சிக்கன் பொரியல்.
பொரியல். அவன் மூஞ்ச காட்டலாம், பொரியல் மூஞ்ச.
வாங்க
இதுதான் பொரியல்.
மக்களே வச்சாச்சு. நம்மளுக்கு மட்டும்தான் இவ்வளோ சிக்கனு. நான் கொலைக்கு என் பாட்டி ட்ரிப்புக்கு வரா சாப்பிட. ஆ
சூடோட தான் அவத்த போடணும். என்ன
சொல்லு மக்கள்.
இந்தாடே அண்ணனுக்கு கொடு. என்ன
மக்களே, மசாலா உப்பு எல்லாமே நல்லா பதமாக வந்திருக்கு, நல்லா இருக்குது. மக்களே, சாப்பிட்டாச்சு. எப்படி இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. சரி கைஸ், இத்துடன் வீடியோ எண்ட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஆச்சி, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிடு.
போங்க. ஆ, பாய் கிடந்து போ.